எதை பண்றதுன்னு தெரியல, எதை விடுறதுன்னு தெரியல, எங்கே செல்லும் இந்த பாதைன்ற மாதிரியே ஹம்மிங் ஆகுது உள்ளுக்குள்ள. இதெல்லாம் நடக்க போகுது. ஏழரை சனி இப்ப விளையாட்டை காட்ட போகிறது. ஏழரை சனிலாம் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப நான் விளையாட்டை காட்ட போகுதுன்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட கேட்கக்கூடாது, சனிக்கிட்ட போய் கேட்கணும். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஓரளவுக்கு எஸ்கேப் ஆயிட்டீங்க. அநேகமா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஓகே, எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாத தாட் ப்ராசஸ் தான். வேற என்ன, நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம என்ன வந்து இப்படியே வேற ஒண்ணும் பண்ண போறது இல்லை. அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு யோசிச்சு யோசிச்சே எதுவும் பண்ணாம சைலண்டா இருக்க போறோம். ஸோ இந்த தடவையும் அதே தான் நடக்க போகுது. ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நான்காம் இடத்திற்கு குரு இருத்தல் அப்படின்றதே ஒரு சூப்பர். அதோட சேர்த்து ஆறாம் இடத்து அதிபதி வந்து உட்கார்ந்து இருக்கிறாருல்ல, அது மட்டும்தான் கொஞ்சம் வீட்டுக்குள் ஒரு மருத்துவ செலவு. இந்த நாலாம் இடம்னாலே வீடு சம்பந்தப்பட்டது, இந்த ஆறாம் இடம் கடன் நோய் எதிரியை கிரியேட் பண்றது. இது ரெண்டும் இணையும் போது அது சூரியன் வந்து மருத்துவக்காரகனா இருக்கு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா புதன் வேற வந்து உட்காந்துருக்காரா, வீட்டுல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் வர்றது, இல்லை வீட்டுல கொஞ்சம் சளி பிடிக்கிறது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, பிள்ளைக்கு சளி பிடிக்கிறது, வீட்டுல இருக்கக்கூடிய சளி பிடிக்கிறது, இதெல்லாம் இந்த இந்த மூணுக்கு ரெண்டு தான் நாலு. அப்ப இந்த மூணாம் இடம்னா மாமனாருக்கு பிரச்சனை வர்றது, சந்தோஷப்படக்கூடாது. என்ன மாமனாருக்கு பிரச்சனை வருது, மாமனாரை போய் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறது, அதன் மூலமாக ஒரு சின்ன கவலைப்படுறது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு புருஷனையோ பொண்டாட்டியோ தேர்த்தத்துக்கு ட்ரை பண்றது, அதுல பேசி மாட்டிக்கிறது, உம் இதெல்லாம் சனி பண்ணுவார். இங்க இருக்கக்கூடிய குருவும் அதே வேலையை ஆமேன் என்று சொல்லுவார். அதனால கொஞ்சம் கவனமாக பேச்சில் இருக்க வேண்டிய காலகட்டம்.